அதாவது Madhampatty Rangaraj இப்ப மறுபடியும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. Joy Crizildaவுடைய போஸ்டருக்கு எதிரா. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1000 விளக்கு மகளிர் காவல் நிலையம் இருக்கு இல்லையா, அங்க ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கோம். அதாகப்பட்டது Joy Crizildaவை நான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல, அவங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் போட்டோஸ் எல்லாத்தையுமே நான் லீக் பண்ணி விட்டுருவேன், இண்டிவிஜுவலா நம்மளுடைய பர்சனல் பிரைவேட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிடுவேன்னு சொன்னனால தான் ஃபோர்ஸ் பண்ணப்பட்டு நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு. அந்த குழந்தை என்னோடதா அப்படின்றதுக்கு DNA டெஸ்ட்டுக்கு நான் தயாரா இருக்கேன். அறிவியல் முறைப்படி DNA டெஸ்ட்டுக்கு ஓகே சொன்னா கண்டிப்பா நான் அந்த குழந்தைக்கான மெயின்டெனன்ஸை பாத்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாரு. ஏற்கனவே Joy Crizildaa 1.5 லட்சம் வந்து குழந்தைக்கான அலுமினியாவும், அதுக்கடுத்து அவங்க BMW car வாங்கினதுக்கு 1.5 லட்சமும் கட்டணும்னு சொன்னாங்க. நான் திட்டவட்டமா மறுத்துட்டேன். பட் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல கண்டிப்பா இதை நீங்க பண்ணியாகணும்னு மிரட்டுற மாதிரி இருக்கு. அவர் மறுபடியும் முதல்ல இருந்து மறுபடியும் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவரை ஃபோர்ஸ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணாங்களாம். ஆனா புகைப்படங்கள் அவர் இருக்கிற போஸ் எல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையேன்ற மாதிரி தான் இருக்கு. போட்டோ ஒவ்வொன்னையும் ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணி எடுப்பாங்கன்னா இந்த மாதிரி சிரிச்ச முகமாவா இருப்பாங்க? வீடியோஸ்ல கூட அழகா சாப்பிட்டேன்னு பேசுறத பார்த்து நிறைய பேரு ஆக மொத்தம் யாரும் ஒய்ஃபுக்கெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்டேன்னு கேட்க மாட்டாங்களான்னு கலாய்ச்சதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஸோ இவர் சொல்றது ஸ்ருதி அவர்கள் இல்லைன்னா வந்து ஸ்ட்ராங்கான சட்டம் பின்னணியில இருக்கனால பேசுறாரா? ஏன்னா நல்லா யோசிச்சு பார்த்தா DNA டெஸ்ட் மாறுமா மாறாதா, பிரச்சனை இருக்கா இல்லையான்றதை தாண்டி இந்த இடத்துல அவங்க தான் சொல்றாங்களே, எல்லாத்துக்குமே தயாரா இருக்கனால தானே கேஸ் கொடுத்திருக்காங்க. குழந்தை DNA டெஸ்ட் படி உறுதியாகுதுன்னா அவங்க கேரக்டர் இவர் தப்பா சொல்ற மாதிரியும் போகுது. இன்னொன்னு, இவர் எல்லாத்தையுமே சட்ட ரீதியா பண்ணணும்னா ப்ராப்பரா மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி அந்த டிவோர்ஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏன் மேரேஜ்க்கு ஒத்துக்கணும்? எல்லா விஷயத்தையும் அவர் அஃபீஷியலா பண்ணாம மாத்தி மாத்தி ரெண்டு பேருமே அவங்கவுங்க தலையில சேர பூசிக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் ராகா அப்படின்ற அந்த குழந்தை அப்பாவை உரிச்சு வச்சிருக்குன்னு போட்டோவெல்லாம் மெர்ஜ் பண்ணி வீடியோலாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க யாருக்காக வருத்தப்படுறது? ஸ்ருதியை நினைச்சு வருத்தப்படுறதா, இல்லைன்னா Joy Crizildaவை நினைச்சு வருத்தப்படுறதா, Madhampatty Rangaraj நினைச்சு வருத்தப்படுறதா, அவங்க குழந்தைங்க இப்ப 3 குழந்தைங்க இருக்காங்க இல்லையா மொத்தம், அந்த எல்லா குழந்தைக்காக வருத்தப்படுறதான்னு ஒரே குழப்பமா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.